மக்களே, நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா செஞ்சியில் உள்ள வனதுர்க்கை அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், செஞ்சியில் உள்ள வனதுர்க்கை அம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம்னு. இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குன்னா நம்ம விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் தேவதானைப்பேட்டை என்ற ஊரில் தான் இப்படி ஒரு கோவில் இருக்குது. இப்படி ஒரு கோவில் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. நானே ஃபஸ்ட் டைமாக தான் போயிருந்தேன். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படிலாம் ஒரு கோவில் இருக்கான்றது. அந்த வனதுர்க்கை அம்மன் கோவிலுக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட 6 மலைகளை தாண்டி தான் அப்படி ஒரு கோவிலுக்கே போக முடியும். ஏன்னா 7வது மலை உச்சியில் தான் அந்த சாமியோட கோவிலே அமைந்திருக்கு. மலை ஏற முடியாதவங்களாம் அந்த மலைக்கு அடிவாரத்திலே ஒரு வனதுர்க்கை அம்மன் கோவிலும் இருக்குது. அங்கேயே சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. அவ்வளோ கஷ்டமான மலையெல்லாம் இல்லை. கொஞ்சம் தூரம் வரைக்கும் பாறை பாதை இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அதுக்கப்புறம் மண் பாதை, அதுக்கப்புறம் மலை ஏறத்துக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் நிற்கிறேன்ல, இந்த இடத்தோட பாறை பாதை முடிஞ்சுது. இந்த பாறைக்கு பக்கத்துலேருந்து இதுக்கப்புறம் போகிறது எல்லாமே மண் பாதை தான். இந்த பாறை பாதை முடிகிற வரைக்கும் ஏற ஓரளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாறை எல்லா இடத்துலையும் உருண்டு பிறண்டு கிடக்குதுன்றதுனால ஏறத்துக்கே ஓரளவுக்கு கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் போகிறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். மக்களே, இப்போ நான் நடந்து போகிற இடம் தான் மண் பாதை. இந்த மண் பாதை கரெக்டாக எங்கே போகுதுன்னா இந்த மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகிற கனெக்ஷன் தான் இந்த மண் பாதை. இந்த மண் பாதை நீங்கள் போகும்போது மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைடில் எழுதி வச்சிருப்பாங்க. எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எவ்வளோ தூரம் போகணுன்றதையும் எழுதி வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் மலையில் நடக்கும்போதெல்லாம் ஓரளவுக்கு கஷ்டம் இருக்காது. ஏன்னா எல்லாமே மண் பாதை, சின்ன சின்ன மலையை மட்டும் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் கஷ்டம் இருக்காது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் தான் ஓரளவுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் வரலாம், இல்லை ஃபேமிலியோடு வந்தாலும் வரலாம். அதுவும் இல்லையா தனியாக கூட வாங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் எப்படி மலை ஏறுறீங்களோ உங்களை மாரியே கூடவும் சில பேர் மலை ஏறுவாங்க. ஏறி இறங்குறவங்களும் நீங்கள் எதிர்க்க பார்க்கலாம். எதுக்காக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இல்லை ஃபேமிலியோட வாங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஏறும்போது பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும்போது பேசிக்கிட்டே மலை ஏறும்போது அதோட கஷ்டம் தெரியாது. நீங்கள் மட்டும் ஜாலியாக பேசிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக வரீங்கன்னா பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். ஏன்னா எதிர்க்கே ஆள் வந்துட்டே இருப்பாங்க, உங்கள் கூட யாராவது வந்துட்டே இருப்பாங்க. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மக்களே, நீங்கள் இந்த மலை ஏற போகிறீங்கன்னா ஒரு 5:30க்கு இல்லை 4:30க்குலாம் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வெயிலில் ஏறும்போது ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க. ஏன்னா பேக்கெல்லாம் தூக்கிட்டு மேலே ஏற முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே நீங்கள் சாயந்தர டைமில் ஏறிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். குளு குளு குளுன்னு காற்று அடிச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தனியாக இந்த கோவிலுக்கு வரீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 5 லிட்டர் தண்ணியாச்சும் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வரும்போது கடையில் வாங்கிட்டு வந்துக்கலாம். ஏன்னா மலை மேலே தண்ணி எங்கே இருக்கும்னா அந்த கோவிலுக்கு போகிற வழியில் ஒரு 2 சோனா இருக்கும். அங்கே தான் போய் குடிக்கவே முடியும். அது வரைக்கும் தண்ணி எங்கேயும் நடுவில் இருக்காது. மக்களே, அப்புறம் நாங்கள் யார் யார் வந்தோம்னா நான், எங்கள் அண்ணன், என் கூட இந்த ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு பெரிய அண்ணன் வந்திருந்தார். அவரால் தான் இப்படி ஒரு கோவிலே எங்களால் பார்க்க முடிஞ்சது. இல்லைனா நாங்களும் இந்த கோவிலை மிஸ் பண்ணியிருப்போம். இந்த கோவிலை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் மக்களே, இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு நடந்து வந்ததுக்கெல்லாம் பலனா இந்த பெருமாள் பாறையில் வந்து நின்னாலே போதும். இங்கேருந்து ஒரு வியூவை பார்க்கும்போது சும்மா சொர்க்கம் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் வியூ. ஏன்னா குளு குளு குளுன்னு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கும். மக்களே, நம்ம இந்த பெருமாள் பாறை வரைக்கும் நீங்கள் வந்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வழியை தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பெருமாள் பாறையிலேருந்து உங்களை 2 பேர் பிக்கப் பண்ணிப்பாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம கருப்பனும் ராஜனும் தான் சொல்கிறோம். ஆல்ரெடி உங்களை பற்றி ஒரு ஷார்ட்ஸ்லேயே நான் பேசி போட்டிருப்பேன். நம்ம கருப்பனும் ராஜனும் என்ன பண்ணணும்னா இந்த மலையிலேருந்து உங்களை வழிகாட்டி மலை உச்சியில் இருக்கிற சாமிகிட்ட கொண்டு போய் விட்டுருவானுங்க. திருப்பி நீங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னா உங்கள் கூடவே வந்து வழிகாட்டி வழி அனுப்பி வச்சுட்டு வந்துருவானுங்க. அப்புறம் மக்களே, நைட் நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ண போறீங்கன்னா ஒரு தரமான நைட் வியூவை பார்க்கலாம். நீங்கள் அங்கே தங்கவும் உங்களுக்கு பர்மிஷன் உண்டு. நீங்கள் தூங்குறதுக்கு அங்கே ஒரு சில வீடுகளும் இருக்குது. நீங்கள் நைட்டு சாப்பாடு மட்டும் கொண்டு போனால் போதும். அது மட்டும் தான் நீங்கள் செய்யணும். இது எல்லாமே தண்ணி முத கொண்டு அங்கே இருக்குது. அப்புறம் மக்களே, நைட்டு நாங்கள் இங்கே தங்கினதுக்கு மெயின் காரணமே என்னென்னா இந்த வியூக்காக தான் நாங்கள் நைட்டு இங்கே தங்கினேன். நீங்கள் விடிய காலையில் நீங்கள் சூரியன் உதயத்தை உங்கள் கண்ணால் பார்க்கும்போது சும்மா சொர்க்கம் மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மலை மேலே ஏறி வந்து நின்னீங்கன்னா நீங்கள் ஆகாயத்திலே இருக்கிற மாதிரி அப்படி ஒரு வியூவை கொடுக்கும். ஏன்னா சுற்றியும் முற்றியும் காற்று பலமாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆளை சும்மா தள்ளிக்கிட்டு விடும், அந்த அளவுக்கு காற்று அடிக்கும் அங்கே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்ணு கட்டின தூரம் பார்க்குறது எல்லாமே மலையாக தான் இருக்கும். எல்லாமே பச்சை பச்சைன்னு சும்மா அருமையாக இருக்கும். அப்புறம் மக்களே, இது வெறும் பார்ட் 1 வீடியோ மட்டும்தான். நீங்கள் பார்ட் 1 கமெண்ட் பண்ணுங்கள். நான் சாமி கோவில் உள்ள போய் வீடியோ எடுத்ததெல்லாம் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.